Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரை விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரா தீரா சூரன். ஆமாங்க, வீரா தீரா சூரன் டைட்டிலுக்கு ஏத்த மாதிரியே படம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வில்லனோட குடும்பத்துக்கு ஒரு சுச்சுவேஷன் வருது. அவங்க பையனை வந்து என்கவுண்டர் பண்ண போறாங்க. அது பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா போலீஸை வந்து கொன்றணும், அப்படின்னா தான் என் பையனை என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் வில்லனுக்கு வந்துடுது. இப்போ அந்த வில்லன் என்ன பண்றாருன்னா, விக்ரமை தேடி போறாரு. போய் காலில் விழுந்துடுறாரு. உடனே கா விக்ரமும் சரி நான் இதை பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அதுக்கடுத்து என்ன நடக்குது அதுதாங்க இந்த படத்தோட கதை. ஆக்சுவலா விக்ரம் யாருன்னா, அடிதடியெல்லாம் விட்டுட்டு ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு ஒரு பொட்டி கடை வச்சு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போதான் வில்லன் வந்து அதை கேட்கும் போது இவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த போலீஸை கொல்றதுக்கு விக்ரம் சாரு கிளம்பி போறாரு. அந்த போலீஸ் யாருன்னு பார்த்தோம்னா அதுதான் எம் எஸ் ஜே சூர்யா. சரி, இப்போ டீடைல்ஸா நம்ம படம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். படம் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பர் ஃபாஸ்டா போகுதுன்னு சொல்லலாம். படம் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு ரெண்டு டைலாக் இருக்குங்க. எஸ் ஜே சூர்யா சாருக்கு வந்து அது என்ன வேலை அப்படிங்கிற டைலாக் நம்மளை ரொம்ப சிரிக்க வைக்குது. அது என்னன்னு கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க. அப்புறம் அந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் லாங்கா கொண்டு போறாங்க. அதுவும் ஒரு பிளாஷ்பேக்ல வந்து அந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிற சீனை ரொம்ப வெயிட்டாவே காட்டியிருக்காங்க நம்ம விக்ரம் சாருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து எடுத்தோடனே லைட்டா ரொமான்ஸோட ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாயிருது. ஆனாலும் அதை டைரக்டர் வந்து இழுத்து பிடிச்சி கட்டி இழுத்து கொண்டு போயிருக்காரு. ஆனாலும் இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவா போன மாதிரி இருந்தது. ஆனா கிளைமேக்ஸ்ல வந்து ஃபைட் சீன் வருது. ரொம்ப நேச்சுரலாவே, அதாவது உண்மையா அந்த ஒரு ஃபைட் சீன் நடந்துச்சுன்னா இப்படிதான் இருக்கும், அந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் இப்படிதான் இருக்குங்கிறத நல்லா கன்வே பண்ணி அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்ல போய் அங்க நம்ம மதுரை வீரன் தானே அந்த சாங்கையும் வச்சு கொஞ்சம் கூஸ் பம்ப்ஸ் ஆக்கி விட்டு கிளைமேக்ஸ்ல வந்து விக்ரம் வந்து ரொம்ப அடி வாங்க தான் செய்யறாரு. செஞ்சு ஒரு விஷயமும் பண்றாரு. டைரக்டர் இந்த படத்தை எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தோட ஸ்டாயல், அதாவது எல்லா படத்துலயுமே கேங்ஸ்டர் அந்த வெட்டு குத்து இப்படிலாம் போய்கிட்டு இருக்கும். ஆனா இதுல டைரக்டர் புதுசா என்ன காட்டியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் ஸ்டார்டிங்லேயே ஒரு லேடி வந்து அவங்க குழந்தையோட வந்து வில்லன் வீட்டுல அழுதுகிட்டு இருப்பாங்க, என் புருஷனை காணும், நீங்க தான் என்னமோ பண்ணிட்டீங்க அப்படின்னு. அப்ப அந்த சீன் அப்படியே முடிச்சிருக்கலாம். ஆனா அந்த குழந்தை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா காட்டியிருந்தாரு. ஆஹ் சிக்கன் வேணும் அப்படிங்கிற ஒரு சீன் வச்சிருக்காரு.
அப்பாவை காணுங்கிற அவ்வளோ இதுலேயும் அந்த குழந்தைக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலை. அங்கே இருக்கிற அந்த சிக்கன் அதையும் அந்த வில்லன் வந்து அந்த குழந்தைகிட்டையும் சிக்கன் கொடுப்பாரு. அதை வந்து அவங்க பிடிங்க கீழே போட்டுருவாங்க. அந்த சீன் எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, படம் ஃபுல்லாவே டைரக்டரு வித்தியாசமா காட்டின ஒரு சீனு. அந்த குழந்தைங்களை எல்லா இடத்துலையும் காட்டியிருப்பார். விக்ரம் வீட்லயும் ரெண்டு குழந்தைங்க இருக்கும், அந்த வில்லன் வீட்லயும் குழந்தைகள் நிறைய பேர் இருப்பாங்க. கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்லையும் விக்ரம் எங்க வில்லனை கொன்றுவாரோ அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல போய்கிட்டு இருக்கும் போது அங்க இருக்கிற லேடிஸ் அந்த குழந்தைங்க எல்லாத்தையும் பார்ப்பாரு. சரி கொல்ல வேணாம் அப்படின்னு மன்னிச்சு விடுவோங்கிறதையும் விடுவாரு. ஆனாலும் எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, எனக்கும் குடும்பம் இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல வில்லனை வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு இது பண்ணி கொன்றுவாரு. கொன்னுட்டு அந்த லேடிட்டையும் அதைத்தான் சொல்லுவார், குழந்தைங்களை கூட்டு போங்க, நல்லபடியா பாத்துக்கோங்க, எனக்கு வேற வழி தெரியல, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். இது என்னன்னா டைரக்டர் வந்து இந்த படம் ஃபுல்லா அந்த குழந்தைங்களை தான் மெயினா காட்டி அதை ஒரு சீனா கிரியேட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. அந்த விஷயத்துல வந்து டைரக்டரை பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் நம்ம S J Suryah sir acting பத்தி சொல்ல தேவையே இல்லை, பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு லோக்கல் போலீஸ்னா இப்படிதான் இருப்பாங்க, ஒரு லோக்கல் போலீஸ் வந்து நேச்சுரலாவே இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத சூப்பரா பண்ணியிருப்பாரு. அப்புறம் அந்த டைலாக், அது என்ன வேலை சொல்லுடா அப்படின்னு விக்ரம் பார்த்து கேட்கறது நம்ம எல்லாருக்குமே சிரிப்பு வர வைக்குது. அப்புறம் எஸ் ஜே சூர்யா சாரோட மேக்கப் வந்து ஏதோ சின்ன குழந்தைக்கு போட்ட மாதிரி இருந்தது. அந்த விஷயம் வந்து கொஞ்சம் மைனஸா இருந்தது. ஐப்ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ பொம்மை மாதிரி அப்படியே தெரிஞ்சது மேக்கப். அப்புறம் ஹீரோயின், ஹீரோயின்னா என்ன, கூட இருப்பாங்க, ஏதோ சின்ன சின்ன டைலாக்ஸ் வரும். அந்த சின்ன சின்ன டைலாக்ஸாக இருந்தாலுமே ரியாக்ஷன்ல தெறிக்க விட்டுருக்காங்க. போகாத, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ கொலை பண்ண தான் போற, யாரையோ கொலை பண்ண போற, இரு போகாத அப்படின்னு ரொம்ப நேச்சுரலாகவே பண்ணியிருந்தாங்க. ஹீரோயினும் ஆக்டிங் லெவல் சூப்பரு, சொல்லவே தேவையில்ல. அப்புறம் சினிமோட்டோகிராஃப், இந்த படத்தோட கேமராமேன் பற்றி சொல்லி ஆகணும். அதாவது பிரம்மாண்டமாக காட்டுனா போகாது, நல்லா இருக்காது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்துக்கு இப்படிதான் காட்டணும், நேச்சுரலாக காட்டணும் அப்படின்னு டைரக்டரும் கேமராமேனும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்காங்க போல. கேமராமேன் சினிமோட்டோகிராஃபர் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாரு. ஒரு இடத்துல கூட கேமராமேன் வந்து மிஸ்டேக் பண்ணலை, கரெக்டான ஷார்ட்ஸை வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்ஸும் சரி, அந்த அந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிற அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சீனும் சரி, எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மியூசிக் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி மியூசிக் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்காது. இந்த படத்துக்கு இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த மியூசிக் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் சு படம் ஆரம்பிக்கும் போது சூப்பராக ஆரம்பிச்சது. அடுத்து கொஞ்சம் ஸ்லோவாச்சு. இன்டர்வல் விடுற சீனுமே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த ரொமான்ஸோட ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சம் போரிங்காக போய்கிட்டே இருந்தது. அந்த திலீப் அப்படி யார் அது அப்படின்ட்டு கன்வே பண்ணி அவருக்காண்டி தான் இது எல்லாமே, அவருக்காண்டி தான் அந்த சம்பவம் எல்லாமே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு கொண்டு போகல, கொண்டு போயிருந்தா எனக்கு சூப்பராக நல்லா இருந்திருக்காது. ஃப்ளாஷ்பேக் பற்றி ஒரே ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் வருது, அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்லோன்னு தான் சொல்லணும். ஸ்லோ அந்த விட்டதை பிடிக்கணுங்கிறதுக்காண்டி கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் வச்சுருக்காங்க, நேச்சுரலாகவே பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து நம்ம தேட்டரில் பார்த்தோம்னா ரசிக்கலாம், சூப்பராக இருக்கும். தேட்டரில் பார்க்கல, நம்ம வீட்டில் தான் பார்க்குறோம் அப்படி இப்படின்னா கண்டிப்பாக படம் நல்லா இருக்காது. ஏன்னா இது தேட்டருக்காண்டி எடுக்கப்பட்ட படம். கண்டிப்பாக தேட்டரில் பார்த்தா மட்டும்தான் எல்லாருக்கும் பிடிக்குமே தவிர வேற எங்கேயும் பார்த்துறாதீங்க. தேட்டரில் கண்டிப்பாக பாருங்க, கண்டிப்பாக குடும்பத்தோடையும் பார்க்கலாம். இந்த படத்துக்கு நம்ம என்ன ரேட்டிங்ஸ் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டென்னுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்க. இதோட நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.